ஒன்பது மணிக்கு தான் வண்டியை விட்டான். மூணு மணிக்கு அடைச்சது. ஏன்னா மூணு மணிக்கு அடைச்சது.
உயிர்ல பாதிக்கப்பட்டவங்க முப்பத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க அம்மாவை ப- பறி கொடுத்துருக்கேன். அதுக்கு சரியான பாரத் டிபார்ட்மெண்ட் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதுக்கே தீர்ப்பு வந்து இதுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க? அன்னைக்கு இதே பதில் இருந்துச்சு. இதே மாதிரி எத்தனை மக்கள் சரியான தீர்ப்பு ஒடியா டென் தௌசண்ட் நீங்களே வச்சுக்கோங்க. இது சரியான முடிவு. என்ன டென் தௌசண்ட்? ஒரு உயிரோட மதிப்பு டென் தௌசண்டா?
எங்களுக்கு வந்து
டென் தௌசண்ட்
உயிர் பெண்ணா எங்களுக்கு எங்க அந்த உயிருக்கு யார்
ஒரு உயிரோட மதிப்பு பத்தாயிரமா?
இதோட மூணு தரம் ஆச்சுலா சார். நேற்று இன்னைக்கு வந்து ரோட்டை மறிக்க காரணமே எங்களுக்கு மாட்டேங்க
இது வரைக்கும் எத்தனை மக்கள் சரியான கொடுத்தீங்களா? எத்தனை மக்கள் இறந்திருக்காங்க? இவங்க அண்ணன் இறந்திருக்காரு, அதுக்கு சரியான பதில் கொடுத்தீங்களா? என்னோட சகோதரர்
விவசாய சங்க தலைவர் அவன் அண்ணன்.
விவசாய சங்க தலைவர்.
ஆமா, அவர் அதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு
அவரே பாதிக்கப்பட்டாரு. அவரோட பெரிய இதா இவரு சொல்லுங்க பாப்போம். அவருக்கே சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல.
ஆமா.
அவர் இந்த புளியங்குடி மாவட்டத்துக்கு விவசாய சங்க தலைவர்.
எப்படின்னா ஒரு சடங்கு மாதிரி அங்கே மாடோ பண்ணியோ முடிக்கும். நாங்கள் பத்து பேர் வந்து உட்காந்துருப்போம், நீங்கள் பத்து பேர் வருவீங்க, பேசி வச்சுட்டு. ஆனால் நீங்கள் என்ன மண்டாட்டு இருக்கீங்கன்னா அவங்க வருவாங்க, பசங்க இருப்பாங்க, நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம், போயிடுவாங்க, அதோட முடிஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு
இது அப்படிதான் அப்படிதான் சார் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்கல.
அவரே அவர் தான் வந்து பார்க்க வந்தாரு. வயலுக்குள்ள இருந்து அவரும் வந்து பத்த வந்தாரு.
செக்ஷனை பிரிச்சுட்டாங்க, எக்ஸ்ட்ரா பிரித்து ஸ்டாஃப்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸ் தான் ஸ்டாஃப்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் இது போக ஜீவோ வந்துருச்சு. அகழி எடுக்கிறதுக்கும் சூரிய மின்வேலி போடுறதுக்கும், அதாவது வனவிலங்குகள் காட்டிலேருந்து வெளியே வராமல் தடுக்கிறதுக்காக சூரிய மின்வேலி போடுறதும் அகழி வெட்டுறதுக்கும் நம்ம இப்போ ஜீவோ ஆயிடுச்சு. ஜீவோ ஆகி இப்போ ஒரு ஒரு பத்து நாள் ஆகுது. ஸோ அடுத்த ஒன் மந்த் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் எங்களுக்கு நம்ம இனிமேல் பண்ண போகிற விஷயம் நாங்கள் சொல்லிடுவோம், என்னென்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுவோம்னா நமக்கு
ஆளுகளும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல வந்து வாரம் இல்லாமல் திடு திடுன்னு ஓடியாந்து கடிச்சு ரெண்டு மூணு பொம்பளைகளையும் கடிச்சிருச்சு.
எருது.
கரடி அஞ்சு கரடியில் ரெண்டு கரடி கடிச்சிருச்சு. கடிச்சு ஒரு பொம்பளை ஆளு உயிருக்கு ஊசல் ஆடிட்டு திருநெல்வேலியில் ஹாஸ்பிட்டலில் ஹை கிரவுண்டில் சேர்த்துருக்கு. இங்கே மூணு பொம்பளை ரெண்டு பொம்பளை இங்கே சேர்த்துருக்கு புளியங்குடியில்.
மண்டே எடு கவி, கவி மண்டே எடு.
வேற ஒன்றும் இல்லை, அவன் கடி வந்து இப்போ மாறி மாறி வந்துட்டு மறுபடியும் மேலே தோப்புலையும் அலையுது. நாங்கள் எவ்வளவோ அவயம் போட்டும் கேட்கல. என்ன ரோட் அப்போ இப்பொழுதைக்கு நாங்கள் எங்களுக்கு எந்த ஒரு நிவாரணமும் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே பா பாதிப்பும் எதுவுமே இப்போ எனக்கு கிடையாது, வந்து கேட்கவும் கிடையாது. ஃபாரஸ்ட்டை கூப்பிட்டா வர்றதும் கிடையாது. இப்போ புளியங்குடியில் மேற்க வந்து நாங்கள் வந்து பா ரோட்டில் வந்து ரோட்டை மறித்து நிற்க ஐயா.
உங்க பேரு?
ஷேக் மைதீன் என்னுடைய பேர்.
இடத்துல தான்
என்னுடைய வீட்டை மேலே தான் அதிக பாதிப்பில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது.
ஐயா அடுத்தபடி நான் நான் பேசுறேன். ஐயா அடுத்தபடியாக நான் பேசுறேன். என் பேர் திருப்பதி, புளியங்குடி மேலே புளியங்குடியில இருக்கேன். அஞ்சு ஏக்கர் காடு இருக்கு. டெய்லி காட்டு மாடு வந்து நான் சீமை புல்லு ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கேன், மாடு வச்சு வளர்க்கேன். டெய்லி வந்து சீமை புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. காட்டு மாடு மாடு பன்னி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கரடி இப்போ இந்த காட்டுக்கு வந்து என் காட்டுக்கு வரல. நான் என்ன சொன்னா எனக்கு பாதுகாப்பு வேணும். நான் விரட்டு தான் வெடியை போட்டு விரட்டி விரட்டி டெய்லி விட்டு தான் டெய்லி நான் போகிறேன். நைட்டு போய் காவல் ஒரு மாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா மீடியா வருது, எல்லாம் வருது, பரிசுக்காரங்க வராங்க. ஏன் உயிருக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? ஒரு மாடு இறந்த செத்துச்சுன்னா ஏன் கரண்ட் கட் பண்ணுதாங்க, எல்லாம் பண்ணுதாங்க. அப்போ ஏன் உயிர் போச்சுன்னா பாதுகாப்பு என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? அப்போ டெய்லி அஞ்சு மாடு வருது என் காட்டுக்கு வந்துக்கிட்டு நான் டெய்லி வெடியை போட்டு விரட்டிட்டேன். டெய்லி நைட்டில் காட்டுல படுக்கேன், ஒத்தையில நான் கிடக்கேன், வெடியை போட்டு விரட்டிக்கிட்டு இருக்கேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆமாம், இப்போ இப்போ கரண்ட் வந்துருச்சு.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பி திருப்பதி. மேலே புளியங்குடியில் எனக்கு அஞ்சு ஏக்கர் காடு இருக்கு.
இங்க இங்க
சார் கொஞ்சம் முன்னாடி.
முந்நூறுரூவா சம்பளத்துக்கு தான் போய் வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி நிலைமை பார்த்து நீங்கள் தான் செய்யணும்.
நம்ம
வேற நாங்களும் முடியாது சார். நீங்கள் நீங்கள் அதிகாரிகள் தான் செய்யணும்.
எல்லாம் வச்சிருக்கிறோம். மீறி தான் அது வந்து ஒரு ஒரு இரநூறு ரூபாய் பறிச்சு வச்சிருக்கோம்.
வேற யாருமே செய்ய முடியாது சார். அதான் முந்நூறுரூவா வயிற்றுக்காக தான் இந்த பாடுபடுது.
தெரியாது என்ன வருது. ஸோ அப்ளிகேஷன் நல்லா இருந்தா அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
ஆமாம்,
நிறைய பார்த்தீங்கன்னா நான் அகடி தோட்டம் போயிருந்தா கூட டேமேஜாக தான் இருக்கும். இப்போ எல்லாம் வந்து சாதாரண ஊருக்கு வந்துருக்கு. எனக்கு ஒரு நூறு ஊரில் வந்து நூறு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் வந்து யானைகள் வந்து பன்னிகள் இன்னும் நடக்க தான் செய்யுது. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. காட்டு
மாதிரி தான் இருக்காங்க. பண்ணி தெரிஞ்சு பழைய வீடு என்னன்னா இப்போ இப்போ புதுசாக வந்து இப்போ புதுசாக வந்து இந்த கரடிங்கிறது வந்து
சம்பவம் முறையான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. ஐயா வந்திருக்கீங்க, நடவடிக்கை எடுங்க.
தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடையத்திலிருந்து சிவகங்கை இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில், வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் வந்து அந்த வனவிலங்குகள், யானைகள், காட்டெருமை போன்ற கரடி போன்ற மிருகங்களால் விவசாயிகளுக்கு கடுமையான அச்சுறுத்தல். இந்த ஏற்கனவே விவசாயி ஒரு ஆள் வந்து தன்னுடைய விவசாய நிலத்துக்கு போயிட்டு திரும்ப போகுது, ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. அவர் வந்து அந்த பன்னி தூக்கி போட்டால் அவர் இறந்துடுறாரு. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னால் பன்னிக்கு போட்டு அவர் கோமாத்தாத்தில் இருக்கார். காட்டெருமையால் முட்டி கொண்டிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் சரியான நடவடிக்கை வந்து எடுக்கலை.
எங்களுக்கு ஒரு துரித நடவடிக்கை வேணும். துரித நடவடிக்கை கொடுத்து கோரி கொடுக்குறோம், நீங்க நடவடிக்கை எடுங்க.
அதனால் பொதுவாகவே
அதாவது தாமதமான, அதாவது நம்ம தாமதிக்கப்பட்ட நீதி மறக்கப்பட்ட நீதி சமம். ஸோ துரித நடவடிக்கை எடுங்க.
எடுங்க.
இப்போ சார் சொன்ன மாதிரி தான் ஜியோ ஆயிடுச்சு.
அதுதான் இல்ல ஒரு இந்த விஷயம் கொண்டாந்து நட்டு இதுக்கு முன்னாடி சம்பவம் நடந்திருக்கு, வெளி கொண்டு வரல, லெட்டரா கொடுத்துருக்கோம், நடவடிக்கை இல்லை.
அந்த விஷயம் பண்ணுவோம்.
இப்போ மீடியாவுக்கு வரப்ப கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வர ஐயா பார்க்க போறாங்க.
தண்ணியை தண்ணியை வந்து வனவிலங்குகள் வந்து அப்புறப்படுத்த
எங்களோட சத்தம் கிடையாது. நாங்கள் ஒன்று உயிர் இருக்க தட்டி நாங்கள் வேலையை தான் போகணும். அப்படி எதுவும் ஃபாரஸ்ட் போய் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதுக்கு அங்கே இருக்கிறதுக்கு போகிறீங்கன்னு கேட்காங்க. வ- வனவிலங்கு வருதுன்னு தெரியுதுல, நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்கன்னு கேட்காங்க. நாங்கள் காடுக்கு வேலைக்கு போகிறத விட்டுட்டு மலைக்கா போகிறோம், காடுக்கு தான் வேலைக்கு போகிறோம். மலையில் மேய்கிறதெல்லாம் கீழே வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள்கிட்ட சொத்து சுகம் கிடையாது. உங்களை நம்பி தான் நாங்கள் வேலையை போய் சாப்பிடணும்னு எங்கள் தலைவி.
எல்லா தோப்புலையுமே சோலார் போட்டிருக்காங்க சார்.
எல்லாரும் சோலார் போட்டு தான் பாதுகாப்புல தான் இருக்கும், பாதுகாப்பு இல்லாமல் இல்லை. அதை அட்டாசம் பண்ணாமே போட்டாச்சு. அத்து மீறி வந்து எல்லாம் மிதிச்சு உடச்சிட்டு போயிருது. அவங்க எத்தனை ரூபா வச்சு நீங்கள் காடு வாங்கியிருக்கீங்க, நீங்கள் எத்தனை ரூபா போட்டு அதை பாதுகாப்பீங்க? பழையபடி பழையபடி வருஷத்தில் ரெண்டாட்டி மிதிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு பண்ணி சச்சு கொண்ட மாதிரியும் நீங்கள் இல்லைன்னா ஃபாரஸ்ட் வாங்க, வந்து பதில் சொல்லுங்க.
வனத்துறை அதிகாரிகள் கொஞ்சம் மக்கள்கிட்ட கொஞ்சம் மனிதாபிமானம் நடக்க சொல்லுங்க அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை.
இந்த மாதிரி ஆகி மனிதாபிமான உள்ள இயற்கை சொல்லுங்க.
மூணு கரடி இன்னும் கிடக்கு.
ஆ, நாங்க நாளைக்கு அங்க வேலைக்கு போக முடியுமா?
சொல்லிட்டாப்ல, அவங்க ஆள் அனுப்பி சொல்லிட்டாப்ல.
ரெண்டு பேரும் இருக்காங்க.
இல்ல, போயிருக்காங்க போயிருக்காங்க.
டீம் வராங்க இப்போ.
இதே மாதிரி
Five days to seven days அந்த பூண்டு இன்ஃபெக்ட் ஆகி எல்லாம் கிளியர் ஆகிறங்காட்டி வாங்கியிருக்கோம்.
இப்போ இப்ப கடிச்சிருச்சு மேடம். இதுக்கப்புறம் உங்களுக்கு பின் விளைவு எது ஏற்படுமா?
நடவடிக்கை பாதிக்கப்படுறது.
என்னோட கோரிக்கை. இப்போ கடிச்சிருச்சு.
சார், ஸ்பாட்டுக்கு போய்.